நான் உங்கள் சத்யா from S S Academy Kovai and S S Sports India. ஆமாம், ராய்ப்பூரில் நம்ம இந்தியன் டீமோட ராஜ்யம் தான் நேற்றுக்கு. Second T twenty match India versus New Zealand எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரெண்டு டீமுமே நல்லா விளையாடினாங்க. அதுலேயும் இந்தியா டீமு அனாயாசமாக சேஸ் பண்ணாங்க அந்த டூ not eight ரன்ஸை. ஆமாம், so second T twenty India versus New Zealand அந்த மேட்சோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Indian team captain Suryakumar toss win பண்ணி ஃபீல்டிங் எடுத்துட்டாரு. இந்த மேட்ச்ல பும்ரா இல்லை, அதே மாதிரி அக்ஷர் பட்டேலுக்கு அவருக்கு காயம் வந்ததுனால இல்லை. அதுக்கு பதிலாக குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா இவங்க ரெண்டு பேரும் உள்ள என்ட்ரி ஆகிறாங்க. ரெண்டு பேருமே பவுலர்ஸ். இப்போ ஒரு லெவல்ல ஓப்பனர்ஸ் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவுட் ஆகி போன உடனே ஆட்டோமேட்டிக்கா நம்ம ரச்சின் ரவீந்திரா அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு ஃபார்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிக்கிறார். ஒரு லெவல்ல hundred and ten for three அப்படின்னு இருக்கு டென் ஓவர்ஸ்ல நியூசிலாந்து. அப்புறம் திரும்ப நம்ம பவுலர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாண்ட்னர் நியூசிலாண்டோட கேப்டன், அவர் பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் அவர் இஷ்டத்துக்கு ஒரு ஃபார்ட்டி ரன்ஸ். அப்போ ஸ்கோர் வந்து டூ not eight runs. அப்போ டூ not eight runs அப்படின்னும் பொழுது ரன் ரேட் ரொம்ப அதிகம். இப்போ எவ்ரி ஓவர் அடிச்சே ஆகணும் சேசிங் பண்ற டீம். இதுல டியூ ஃபேக்டர் வேற. டியூ ஃபேக்டர் ஆக்சுவலா அந்த பவுலர்ஸ்க்கு ரொம்பவே ட்ரபிள் பண்ணும், ஃபீல்டிங்கும் பண்றது கஷ்டம். இப்போ நம்ம இந்தியன் டீம் ஃபுல்லாவே என்ன நினைச்சாங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து அபிஷேக் சர்மா அடிச்சாரு, அவர் எப்படியும் பவர் பிளேலயே சிக்ஸ் ஓவர்ஸ்க்குள்ளேயே நல்ல ரன் ரேட் அடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு தான் எல்லா ஃபேன்ஸும் சரி எல்லாருமே நம்பியிருந்தாங்க. அது பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர்ல நம்ம சஞ்சு சாம்சன் வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. கான்வே வந்து பவுண்டரி லைன்ல கேட்சை டிராப் பண்ணிட்டாரு, கொஞ்சம் முன்னாடியே நின்னதுனால, இல்லைன்னா அதை பிடிச்சிருக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ஓவர்ல சிக்ஸ் ரன்ஸ் வந்தோடனே சரிப்பா நம்ம ஆட்கள் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கும் பொழுது அடுத்த ஓவர்லயே சஞ்சு சாம்சன் என்னன்னா அன்வான்டா ஒரு ஷாட் ஆட போய் அவுட் ஆயிட்டார். இந்த சைட்ல வந்து அபிஷேக் சர்மா ஆல்ரெடி ஹிட்டரா இருக்கும்போது சஞ்சு சாம்சன் கொஞ்சம் பிளே பண்ணி ஆடி இருந்தாலே டிஃபென்சிவ் ஆர் நார்மலா கொஞ்சம் ஃபோர்ஸ் அது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தாலே இன்னும் கொஞ்சம் லாங் இன்னிங்ஸ் ஆடி இருக்க முடியும் சஞ்சு சாம்சனால. அதை கொஞ்சம் நேத்திக்கு ரெண்டு மேட்ச் கன்சிக்யூட்டிவா அவர் வந்து ஃபெயில் ஆயிட்டார். கொஞ்சம் அவர் இன்னும் கொஞ்சம் சுதாரிச்சு ஆடினா நல்லது அவர்.
அப்போ சஞ்சு சாம்சன் அவுட்டு. சரி அபிஷேக் சர்மா அடிப்பார்னு பார்த்தா இந்த எண்ட்ல இருந்து வந்த அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் பாலே இப்படி தூக்கி அடிக்க போய் லாஸ்ட் ப்ரீவியஸ் ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல சஞ்சு சாம்சனுக்கு கேட்ச் விட்ட அதே கான்வே இந்த தடவை கரெக்டா அங்க இங்க நகராம நம்ம அபிஷேக் சர்மாவை அழகா தூக்கிட்டார். அப்ப அபிஷேக் சர்மாவும் டக் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் அப்படின்னு ஒண்ணு, இன்னும் இருநூறு ரன் இருக்கேப்பா, two nought eight two nought nine தான் சேசிங். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவோட தான் இந்தியா சேஸ் பண்ணிருக்கு. அதான் highest T twenty chasing by Indian team. இப்போ நம்ம இஷான் கிஷன் அவர் போன மேட்ச் அடிக்கல, நம்ம ரிவ்யூலே சொல்லியிருந்தோம் இஷான் கிஷன் வந்து அடிச்சா நல்லா இது அப்படின்னு. பார்த்தா இஷ்டத்துக்கு அடுத்த ஓவர் நியூசிலாந்து பவுலர் வந்து போடுறாரு போடுறாரு போடுறாரு, no ball wide no ball இப்படி போட்டுட்டே இருக்காரு. அந்த ஓவர் தான் கொஞ்சம் turning point. Ishan Kishan four six அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி நல்ல ஸ்ட்ரோக் எல்லாம் நல்லா இருந்தது இஷான் கிஷனோடது. ஸோ இந்த மேட்ச் அடிச்சே ஆகணும், நம்ம நல்லா அடிக்கணுங்கிற ஒரு கான்பிடென்ட்ல அந்த மாதிரியே தெரிஞ்சது இஷான் கிஷன். அபிஷேக் சர்மா இல்லாட்டியும் கூட இந்தியன் டீம் வந்து சேஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் வந்து ஃபேன்ஸுக்கும் சரி டீமுக்கும் சரி எல்லாருக்குமே இருந்தது. அப்போ இந்த இடத்துல இஷான் கிஷன் அடி அடின்னு அடிக்கிறார். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஒன் பால்ஸ்ல ஃபிஃப்டி ரன்ஸ், செம ஹிட்டிங், செவன்டி டூ ரன்ஸ் கிட்ட செவன்டி சிக்ஸ் ரன்ஸ் ஸ்கோர் பண்ணிடுறாரு இஷான் கிஷன். நல்லா கொடுத்துட்டு போனார். அவுட் ஆனதுமே கொஞ்சம் அது ஓகே, அந்த மொமெண்டம் எடுத்துட்டு போகணுங்கிறதுனாலதான் சோதி பால்ல அவரு அப்படி அடிக்க போய் டாப் எட்ஜ் வாங்கி கேட்ச் ஆச்சு. இல்லைன்னா இன்னும் செஞ்சுரி கண்டிப்பா இஷான் கிஷன் அடிச்சிருப்பாரு. சரி, இஷான் கிஷன் அடிச்சுட்டு வெளியில போனப்பே நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல தான் இந்தியா இருந்தது. செவன் பர் ரன் ரேட் தான் இருந்தது. அப்புறம் நம்ம கேப்டன் சூரியகுமார் அவர் அடிச்சுட்டே இருந்தாரு. அவர் அடிச்சுட்டே தெரியல, அவரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருந்தாரு. ஃபிஃப்டி ரன்ஸ் அப்பாடா அப்படின்னு கிட்டத்தட்ட ஆஃப்டர் நியர்லி ஒரு ஃபோர் ஃபிஃப்டி டேஸுக்கு அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ இன்னிங்ஸுக்கு அப்புறம் நம்ம கேப்டன் சூரியகுமார் ஒரு ஃபிஃப்டி பிளஸ் ரன்ஸை ஸ்கோர் பண்றாரு. அது எல்லாருக்கும் ஹாப்பி, அவருக்கே ஹாப்பியா இருந்திருக்கும். மேட்ச் முடிச்சுட்டு போகும்பொழுது அந்த சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் காலில் விழுந்து பிளெஸிங்ஸ் வாங்கியிருந்தாரு. அதெல்லாம் கூட டிவியில பார்த்தோம். அப்போ eighty two runs not out, Shivam Dube இந்த பக்கம். இதுல கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் பால் ஸ்பேர் வச்சு இந்தியன் டீம் வந்து இந்த டூ not எயிட்டை சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க மேட்சை. இது வந்து நம்பர் ஆஃப் பால் ஸ்பேர் பண்ணது இன் டி டுவெண்ட்டில இந்தியா தான் அதிகம். இந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை இந்தியா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் மேட்ச் வந்து நம்ம இந்தியன் சாயிலே இவங்க விளையாடுறாங்க. இது மாதிரி வந்து நியூசிலாந்தும் வெஸ்ட் இண்டீஸும் தான் இதுக்கு முன்னாடி விளையாடிருக்காங்க. அதே மாதிரி டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் இந்த சேசிங்கை பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை பீட் பண்ணி இப்போ சிக்ஸ்த் சிக்ஸ்த் டைமா இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் ரன்ஸுக்கு மேல சேஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா இது வரைக்கும் செவன் டைம்ஸ் சேஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீம் வந்து இப்போ சிக்ஸ் டைம்ஸ் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அபவ் டூ ஹண்ட்ரட் ரன்ஸை சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் மேட்சா இருந்தது டியர் வியூயர்ஸ். அதனால அதுக்கு நாளைக்கு சண்டே அன்னைக்கு அடுத்த மேட்ச். இந்த மேட்சும் இன்னும் விறுவிறுப்பா இருக்கும். இந்த மேட்சை இந்தியா வின் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா சீரீஸே win, because total five match series. நம்ம ரசிகர்கள் சார்பாகவும் இந்திய அணிக்கு ஒரு நல்ல வாழ்த்தை தெரிவிப்போம். ஏன்னா நேற்றுக்கு வந்து ஒரு பேனிக் இல்லாம நல்லா ஆடினாங்க. எவ்வளவு ரன் அடிச்சாலும் இந்த இந்தியன் பேட்டிங் ஃபுல்லா அந்த ஸ்ட்ரென்த்து ஹெவியா இருக்கிறதுனால வேர்ல்டு கப்புக்கு இவங்களுக்கு இந்தியாவுக்கு போ அந்த மேட்சஸ் விளையாடுறதுக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கும். இது மாதிரி அடுத்த மேட்சினுடைய ரிவ்யூவையும் பார்க்கலாம். நான் உங்கள் Sathya from S S Academy Kovai and S S Sports India. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.